Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து தேர்ஸ்டேவும் ஃப்ரைடேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த vlogக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன், இது மாதிரி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து பந்தல் போட்டுட்ருக்காங்க, தம்பி ஒய்ஃப்க்கும் தம்பி வந்து வளகாப்பு போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ வாங்க vlog continue பண்ணலாம். தேர்ஸ்டே மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தாங்க எழுந்திரிச்சிருந்தேன். தேர்ஸ்டே தான் வந்து வளகாப்பு போட போகிறாங்க. எந்திரிச்சோன்னு வந்து கொஞ்சம் நம்ம மகிழினி கிட்ஸ் வேர்க்கான ட்ரெஸ்லாம் கொஞ்சம் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து இருந்துச்சுங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். வளகாப்பு காலையில் வந்து nine thirty to ten thirty தான் வந்து போட போகிறோம். தம்பி தம்பி ஒய்ஃப் எல்லாமே இங்கே தான் இருந்தாங்க.
மிக்கி மவுஸ் இன்னொரு இது இருந்துச்சு. நாருட்டோ இருந்தா ஏய், அப்ப நான் மண்ணி எப்படி சுத்தினோம் அது மாதிரி அப்படியே எடுத்து ஓக்கு ரெண்டெல்லாம் விளையாடக்கூடாது.
ரித்வினு ஸ்கூலுக்கு வந்து இதோட வந்து மூணு நாள் லீவ் போட்டான். இனி இதுக்கு மேலே லீவ் போட வைக்காட்டி என்ன அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வளகாப்பு அன்னைக்கும் கூட ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணி விட்டுட்டாங்க. நாங்கள் காலையில் போய் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தனால வந்து என்னால் சமைக்க முடியல. அத்தை தான் தம்பிக்கு வந்து தேங்காய் சாதம் வந்து சமைச்சிருந்தாங்க. டிஃபன் பாக்ஸுக்கும் இப்பையும் ஊட்டி விட்டுட்ருக்கேன்.
இருக்க
நான் பிள்ளைங்களெல்லாம் கிளப்பிட்டு நானும் கிளம்பி லேட் ஆயிடுச்சு.
பிள்ளைங்களா? பிள்ளைங்களா ரெடி ஆகி ரொம்ப நேரம் ஆச்சு. ரித்வின் ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
எங்க அப்பாவை எடுத்துங்க மேலே போய்.
ரித்வின் ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
ஆமா,
மகிழினி ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க வாங்க வாங்க.
கார்த்தியாக்கு வளகாப்பு போட்டிங்களா அப்படின்னு சொல்லி தான் வளகாப்பு வந்து நடக்குது. மேஜராக ஃபுல்லாலாம் கவர் பண்ண முடியாது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கவர் பண்ணுறேன். எல்லாம் வந்துட்டு இருக்காங்களாம்மா. சரி வாங்க அப்படியே போய் பார்ப்போம். டீச்சர் அக்காங்க ஈவினிங் வரேன்னாங்க. பெரிய நேரத்தில் எங்கள் நேரம் தான் வரல, அவங்க ஈரோடில் இருக்கனால. ராஜாத்தி மட்டும் வந்துருவாங்க, டென் ஓ கிளாக் வருவாங்க. மற்ற யாரும் பெருசாக இல்லை, நம்ம ஃபேமிலி அளவாக வச்சு தான் வளகாப்பு ஃபங்க்ஷன் போட போகிறோம். சரி பார்ப்போம்.
போஸ் கொடு. போஸ் கொடுத்தா தான் இருப்பேன்.
இங்கிட்டு இங்கிட்டு கூட வந்துருங்க. இங்கே கூட உட்காந்துக்கலாம்.
நம்ம சேம் அஞ்சு மாதத்தில் வளகாப்பு போட்டிருந்தோம்லங்க, அதில் நாத்தனார் தானே ஃபஸ்ட்டு விளவி போடணும். அதே மாதிரி தான் இந்த வாட்டி வந்து விளவியெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து எல்லாம் டேபிள் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மணி வந்து சே எனக்கு டியூட்டிக்கு லேட் ஆயிடுச்சு அந்த அப்படின்றனால அவர் வந்து கிளம்பிட்டார். அவர் அந்த அன்னைக்கு வந்து லீவ் போட முடியலைங்க, ஏன்னா நிறைய லீவ் போட்டார் அப்படின்றனால.
வாய் அப்படியே ஒரு சாப்பிடலாம், சாப்பிடலாம், அவ்வளோதான். சாப்பிடு. ஒரு தட்டுல உள்ள கூட போடு.
ராஜத்தி அவங்களும் வந்தோடனே வந்து கிளம்பிட்டாங்க. கண்ணாக்கு வந்து ஏதோ மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொன்னனால டிஃபன் பாக்ஸில் மட்டும் நான் போட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டாங்க. நானும் எல்லாம் அவங்களுக்குலாம் பரிமாறிட்டு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கே ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. நானும் பவித்ரா அப்புறம் வந்தவங்க எல்லாம் வந்து ஒரு லைனில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கள பார்த்தீங்க அப்படின்னம்னா பன்னெண்டரைலேருந்து ஒன்றரைக்குள்ளே திரும்பி அவங்க அம்மாங்க வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றனால அந்த டயத்துக்குள்ளே அனுப்பிட்டோம். ஃபங்க்ஷன் நான் மேஜராக வந்து பெருசாக எதுவும் கவர் பண்ணலை, கொஞ்சம் கவர் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனால தான் கவர் பண்ணல.
ஆ ஏய் காசு குடுற மக வேலை செய்யறா, உனக்கெல்லாம் வேலை செய்யணுட்டு இருக்கு.
பாப்பா சேர நீயா எடுத்து நீயா வச்ச, இந்த இங்க பாரு, நீயா கொண்டு வந்து வச்சு நீயா ஏறி உட்காந்துட்டு. எல்லாத்துக்கும் பெரிய பிள்ளையா. அண்ணா ஸ்கூல் போயிட்டேன், அண்ணா ஸ்கூல் போயிட்டேன்.
ரித்வின்னு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். வந்தோடனே அவங்கள கேட்டுக்கிட்டு இருந்தான். அவங்க வீட்டில் இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கூட்டிகிட்டு போய் அவங்களே காட்டிட்டு வந்தேன்.
கொண்டா வா, நீ வரங்குள்ள வளகாப்பே முடிஞ்சு போச்சு. என்ன ஓட்டிட்டு வரியா? ஓட்டு ஓட்டு. என்னடா எங்கேயோ போகுது வண்டி.
ஈவினிங் வந்து டீச்சருக்கா வந்திருந்தாங்க. தம்பியும் வந்து ஒட்டன்சத்திரம் போயிட்டான். தம்பி ஒய்ஃபும் பார்த்தீங்க அப்படின்னம்னா கார்த்தியாவும் அவங்க அம்மாங்க ஊர் வந்து சென்னிமலை. ஸோ வந்து அவங்களும் வந்து சென்னிமலை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் யாரடி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, சரி எங்களை பாரு, எங்கள் மகிழினியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். அவங்கெல்லாம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ஒரு நாலு மணிக்கே கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
கடிச்சு கடிச்சு நீ தான் கேக்குற. அப்புறம்
கழுவ கழுவ அம்மா கொடு.
மகிழினி முன்னெல்லாம் ஹர்ஷனை பார்த்தா கடிச்சு வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போகவே மாட்டா. இப்போ ஃபோன்லேயும் சரி நேர்லேயும் சரி குட்டி மாமா குட்டி மாமான்னு சொல்லிட்டு இருக்கனால இப்போ ஹர்ஷன் கூட நல்லா வந்து மகிழினி வந்து அட்டாச் ஆகிட்டா. பாப்பாவும் அவனும் வந்து இறக்கி விடாமல் தூக்கிக்கிட்டே இருந்தான். ரமேஷ் அண்ணா கொஞ்ச நேரம் குடுறா நான் தூக்கிட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காரு.
சரிண்ணா பாய்.
சிக்ஸ் தேர்ட்டி தாங்க எந்திரிச்சிருந்தேன். தம்பிக்கு மட்டும்தான் அப்படின்றனால வந்து பருப்பு சாதமே சமைச்சு கொடுத்துட்டேன். மேக்ஸிமம் வந்து மணி டியூட்டிக்கு போகிற மாதிரி இருந்தால் தாங்க அந்த அன்னைக்கு காலையிலே வந்து குழம்பு சாதம் பொரியல் இது மாதிரிலாம் ரெடி பண்ணிடுவேன். மணி டியூட்டிலேருந்து வருவார் அப்படின்னா தம்பி மட்டும்தான் அப்படின்னா ஒன் பாட் ரைஸ் மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துருவேன். அவர் ஆஃப்டர்நூன் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் தான் அந்த அன்னைக்கு வந்திருந்தார். வந்தோடனே கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. பேங்க் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கான மகிழினி கிட்ஸ் வேர்க்கான மெட்டீரியலும் வந்து கொரியர் ஆஃபீஸில் இருக்குன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. அதையும் போய் கையோடு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் மணியும் வந்து கிளம்ப போகிறோம். மதியம் எதுவும் சமைக்கலை, பாப்பாவே சேர்த்தி தான் கூட்டிகிட்டு போகிறோம். பாப்பா ஏன்னா தூங்கி எந்திரிச்சிட்டா என்னை விட்டுட்டு போனால் ரொம்ப அழுவா அப்படின்றனால பாப்பாவை சேர்த்தி கூட்டிகிட்டு போகிறேன்.
பயங்கர அடி வாங்கியிருப்பாங்க.
எங்கண்ணா? அதான்
கொரியர் பார்த்திங்க அப்படின்னம்னா மொத்தமாக எங்கள் ஏரியா சைடு வந்து இருக்க கொரியர் எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு வண்டியில் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு ஏரியாவில் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் சரி அங்கேயே வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களோட பார்சல் உங்ககிட்ட கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மணி அதை வாங்குறதுக்காக தான் நின்றுட்டுருக்காரு. எங்கள் வேலை எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே வந்து டைம் வந்து த்ரீ ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து ரித்வினும் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பாப்பாவை திரும்பி தூங்க வச்சா தூங்கவே இல்லை, விளாண்டுக்கிட்டு இருந்தா. வந்து வேகமாக வந்து விழுந்துட்டா, அதனால் அழுதுகிட்டு இருக்கா.
ஏய் போங்க அங்கிட்டு, பார்சல் வந்திருக்கு, பார்சல் இப்போ நம்ம பிரிக்கணும், எந்திரிங்க.
ஆமாம், உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையெல்லாம் சொல்லு எங்கள் வீட்டில் வந்து வாங்கிக்கிங்கன்னு. எல்லாம் கவுண்ட் பண்ணணும், எல்லாம் கவுண்ட் பண்ணணும்.
ஏய் எந்திரிடா. எங்க கத்திரிக்கோள் என்ன?
இங்கே வச்சுருக்கேன்.
பாப்பா கொஞ்சம் தள்ளு.
அந்த அன்னைக்கு நைட்டு வந்து ராஜி அவங்க கோயிலில் வந்து சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. பாப்பாவை வந்து அத்தை வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. ரித்வினையும் ரெடி பண்ணி விட்டோம். டிஷர்ட்டை போட்டு தண்ணியை சிந்தி விட்டாங்க. அதனால் வேறு மாற்றி விட்டனால கொஞ்சம் கோவமாக இருந்தால் எனக்கு எதுக்கு மாற்றி விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பாப்பாவுக்கு தம்பிக்கும் கிருஷ்வா மூணு பேருமே சேம் ஒரே மாதிரி நம்மக்கிட்ட இருக்க மகிழினி கிட்ஸ் வேரில் இருக்க யூனிக்ஸான ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ரித்வின் மட்டும் தண்ணியை சிந்திட்டான்.
சரி,
உன்னை தான் சொல்கிறாங்க.
சேட்டை சேட்டை பயங்கர சேட்டை பண்ணுதும்மா அந்த பிள்ளை.
அவங்க கூட ஒரு ஸ்டேஜில் கேட்டுக்கிறான்.
வண்டியில போயில அந்த இது.
வண்டி ஏதோ சவுண்டு கேக்குது.
நடங்க நடங்க, சாமியை கும்பிடுவோம். நான் வரேன்.
ம் நம்மள அப்படி விட்டான் கருவேப்பிலை கிக்கி.
ஏய் கிட்டக்க எப்போ வந்த?
இங்கே வா. மீனா கிடக்கு சண்டை தெரியுமா? அடைச்சு போட்டேன். ஏன் என்னன்னு கேளு. இல்லை, உண்மையிலே அது உண்மையிலே சண்டை. போய் சமாதானப்படுத்து. நான் வாங்கிக்கிறேன். பார்த்தியா பதில் பேசலை, இதுலேயே தெரிய வேணாமா? உண்மையாவே உண்மையாவே சண்டை. சமாதானப்படுத்து, என் சார்பா சமாதானப்படுத்து நீ. ஆ தெரில, திடீர்னு கோவமா இருக்கு. ஒன்றும் சொல்லலை நான், சும்மா கூப்பிடு. நீ தான் சமாதானப்படுத்தணும். எங்களுக்குள்ளே இருக்கிற சண்டையை நீ தான் சமாளிச்சு வைக்கணும். எதுக்கு பவித்ரா தட்டில் போட்டு எதுக்கு சாப்பிடக்கூடாது?
இன்னும் கொஞ்சம் போடுங்க, அவர் சாப்பிடவே இல்லை காலையில இருந்து இன்னும்.
அண்ணா வந்து வரவே இல்லை. மார்க்கெட்டில் கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு அப்படின்றதுக்காண்டி வரல. நாங்கள் மட்டும் எல்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.